அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T Media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்து. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, B&T Media YouTube channel ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு விதமான போட்டிகளை மக்களுக்கு மத்தியிலே தமிழகம் தழுவிய நிலையில் நடத்தி கொண்டு வருகிறோம். குழந்தைகளுக்கான ஒரு பேச்சு போட்டியை இந்த B N T media YouTube channel நடத்தியது. கிட்டத்தட்ட தமிழகத்திலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி மிக தெளிவாக சிறிய சிறிய விஷயங்களை நமக்கு முன்னால் பேசினார்கள். வீடியோக்களாக அதை பதிவு செய்து நமக்கு அனுப்பினார்கள். அந்த வீடியோக்களை நம்முடைய யூடியூப் சேனலில் நாம் பதிவு பதிவிறக்கம் செய்திருக்கிறோம். அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்புடைய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் நேசிக்கிறான். ஹபீபுல்லா, அல்லாஹுடைய நேசன் என்று பட்டத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அல்லாஹ் கொடுத்து தன்னுடைய நேசனாக இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசித்து அவர்களை பற்றி பேசிய இந்த குழந்தைகளை எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக, அவர்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அந்த குழந்தைகளுக்கு மார்க்கத்தையும் மென்மேலும் இது போன்ற நல்லதொரு விஷயங்களை அவர்கள் வாழ்வில் பின்பற்றுகிற அந்த வாக்கியத்தை அல்லாஹ் தந்தருவானாக. இப்பொழுது இந்த போட்டியிலே கலந்து கொண்டவர்களில் யாரெல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்ற அறிவிப்பு செய்யப்படுகிறது. இந்த வெற்றி என்பது அறிவிக்க வேண்டிய கட்டாயம் என்பதனால் தான் நாங்கள் அறிவிக்கிறோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி பேசிய எல்லா குழந்தைகளும் நல்லா தான் பேசுகிறாங்க. கிட்டத்தட்ட நான் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடியோக்களை நாம் பார்க்கிற பொழுது எந்த குழந்தைகளும் அதை விஷயங்களை சளைக்காமல் மிக அழிவாக மிக தெளிவாக அந்த விஷயங்களை நம்மிடத்திலே பதிவு செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் போட்டியின் விதிமுறை என்ற அடிப்படையிலே பரிசுகள் அளிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த பரிசுகள் அந்த பிள்ளைகளுடைய வீடுகளுக்கு நம்முடைய B&T Media மூலமாக குரியர் செய்யப்படும். இப்பொழுது யாரெல்லாம் வெற்றி பெற்றார்கள் என்பதை நாம் பார்ப்போம். இந்த போட்டியிலே முதல் பரிசு பெறுபவர் A Afra Banu, doctor of Abu Tahir, R S Mangalam. இரண்டாவது பரிசு பெறுபவர் S Fadila, doctor of Salik Marakkayar, Nagore. மூன்றாவது பரிசு பெறுபவர் M Muhammad Ashiq, son of Muhammad Rafi, Nagapattinam. இந்த மூன்று நபர்களும் முதல் மூன்று இடங்களை பிடித்திருக்கிறார்கள். இவர்கள் அல்லாமல் அடுத்து ஏழு இடங்களை பிடித்தவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்படும். அந்த சிறப்பு பரிசுகளை பெறுபவர்கள் முதலாவதாக A Hajira Fathima, doctor of Hasan Ali, Nellai Ervadi. இரண்டாவது M Juhaira, doctor of Mujahid, Kayalpattinam. மூன்றாவது N Suhaib Malik, son of Niyaz, Nagore. நான்காவது I Tahira Ismail, doctor of Ismail, Pollachi. ஐந்தாவது S Fathima Ajiba, doctor of Syed Ahmed Buhari, Chennai. ஆறாவது S L Zainab Juhaira, doctor of Saikhana Labbai, Kayalpattinam. ஏழாவது M A C Ameera, doctor of Mohideen Abdul Kader, Kayalpattinam. இந்த ஏழு பேரும் சிறப்பு பரிசுகள் பெறுகிறார்கள். இது அல்லாமல் இன்னொரு குழந்தைக்கு நம்முடைய b&t media ஒரு ஊக்க பரிசை அளிக்க இருக்கிறது. யார் அந்த குழந்தை என்று பார்த்தால், வயதோ மூன்று. அல்லாஹ் அக்பர். அந்த குழந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அந்த மழலை மொழியிலே, அந்த மழலை மாறாத வார்த்தைகளிலே பேசுகிற பொழுது அந்த குழந்தையையும் இந்த பரிசிலே நாம் அவர்களையும் கவனிக்க வேண்டும் என்பதனால் அந்த குழந்தைக்கு அல்லாஹு தாலா மென்மேலுமான பாக்கியத்தை தந்தரல வேண்டும். பெரிய குழந்தையாக வருகிற பொழுது நல்ல மார்க்கம் அறிந்த குழந்தையாக அல்லாஹ் அந்த குழந்தையை வர வைக்க வேண்டும் என்ற துவாக்களோடு அந்த குழந்தைக்கும் நாம் ஒரு ஊக்க பரிசு வழங்குகிறோம். M M Saliha Nifra, doctor of M M Mohammed Nizamuddin, Athikadai. இந்த குழந்தைகள் எல்லாம் பரிசு பெறுகிறார்கள். பரிசு பெறாத குழந்தைகள் அவர்களும் அல்லாஹு தாலா அவருடைய வாழ்க்கையில் நல்லதொரு பாக்கியத்தை இது போன்ற போட்டிகளிலே அவர்கள் மென்மேலும் கலந்து நல்லதொரு இடத்தை பெறுகிற பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள வேண்டும். வாழ்க்கையிலும் இம்மையிலும் மறுமையிலும் அவர்கள் சிறப்பான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்ற துவாக்களோடு நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.